வணக்கம். பாகம் 4, மகரம் முதல் மீனம் வரைக்குமான பங்குனி மாத ராசி பலன். மகர ராசி அன்பர்களே, கோபம் வரும், உடல் உஷ்ணம் தகிக்கும், பிபியை சரிபார்த்து கொள்வது நல்லது. அரசு வகையில் ஆதாயம் உண்டு, முயற்சிகள் வெற்றி பெறும். பங்குச்சந்தையில் உள்ளோர் நல்ல லாபம் காண்பர். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்யலாம். வண்டி வாகனம் வாங்குதல் விற்றல் இவைகளுக்கு நல்ல மாதம். விவாதத்தில் வாக்கு சாதுரியத்தால் வெற்றி காண்பர். வழக்கறிஞர்கள், நீதியரசர்கள் இவர்களுக்கு நல்ல மாதம், சாதகமான மாதம் இது. வீடு மனை வாங்க விற்க நல்ல மாதம். உறவினர்களால் உதவி கிடைக்கும். கல்வியாளர்களுக்கு இந்த மாதம் சாதகமான மாதம். சிலருக்கு கண்ணில் வலி வேதனை காட்டும். இடமாற்றம், வீடு மாற்றம் ஏற்படலாம். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. நண்பர்கள் அல்லது கூட்டாளிகள் உடன் சிரமம் ஏற்படலாம். அதாவது அவர்களுக்கு சிரமம் ஏற்படலாம் உங்களால். மனதில் உற்சாகம் பிறக்கும். இது இந்த மாதம் நல்ல மாதமே மகர ராசி அன்பர்களுக்கு. அதாவது அவர்கள் கோபத்தை குறைத்து கொண்டாலும் பிபி இவைகளை செக் செய்து கொண்டு சரியாக இருப்பின் இந்த மாதம் நல்ல மாதமே. நன்றி. கும்பராசி அன்பர்களே, சுட்டெரிக்கும் பேச்சுக்களை தவிர்க்கவும். கோபமான வார்த்தைகளை உபயோகிக்க வேண்டாம். செலவு அதிகமான மாதம் இது. யோசித்து செலவு செய்யவும். பங்குச்சந்தையில் உள்ளோர் சற்று கவனமுடன் முதலீடுகள் செய்யவும். சிலருக்கு காதுகளில் வலி வேதனை இருக்கும். சிலருக்கு தைராய்டு தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடும். சிலருக்கு பணம் விரயமாகும். சிலருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டு வேறு வேலை கிடைக்கவும் வாய்ப்பு. மனதில் ஒருவித இனம் புரியாத பயம் ஏற்படும். சிலருக்கு கண்ணில் வலி வேதனை இருக்கும். வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். சிலர் எண்ணிய காரியங்கள் கைகூடும். சிலருக்கு மூட்டுகளில் வலி வேதனை இருக்கும். சிலருக்கு கடன் அடைபடும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் அல்லது திருமண பேச்சுவார்த்தைகள் போன்றவை அல்லது திருமண நிச்சயதார்த்தம் இவைகளெல்லாம் நடக்க வாய்ப்பு. இவை கும்பராசி அன்பர்களுக்கானவை.
மீனராசி அன்பர்களே, அரசு வழிகளில் ஆதரவு குறைவு, கோபம் வரும், உடல் உஷ்ணமாக இருக்கும், உஷ்ண சம்பந்தப்பட்ட காய்ச்சல் போன்றவைகள் வரலாம். வேலை கிடைக்கும், வெளிநாடு செல்ல அமைப்பு அல்லது வாய்ப்புகள் உருவாகும், நல்ல வருமானம், தனலாபம் கிடைக்கும். சிலருக்கு வாய் சாதுரியத்தினால் காரியங்கள் நடக்கும். வழக்கறிஞர்கள், கல்வி ஆசிரியர்கள் இவர்களுக்கு நல்ல மாதம் இது. புதிதாக வீடு மனை வாங்க விற்க முயற்சி செய்யலாம். உடன் பிறந்த மூத்த சகோதரரால் நன்மை இருக்கும். ஒரு அச்ச உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். இது ஒரு எச்சரிக்கையான உணர்வு, அதாவது ஏதாவது ஒன்று நடந்து விடுமோ என்ற ஒரு அச்ச உணர்வு, ஒரு எச்சரிக்கையாகவே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருந்து கொண்டே இருக்கும். பல வழிகளில் வருமானம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது மீனராசி அன்பர்களுக்கு. வண்டி வாகனம் இயக்கும் பொழுது அல்லது வண்டி வாகனம் பிரயாணத்தின் போது எச்சரிக்கையாக இருக்கவும். இது தான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் நான். சிலருக்கு தலைவலி, தலைவேதனை இருக்கும். சிலருக்கு கடன் ஏற்படலாம். சிலர் எவ்வளவு படித்திருந்தாலும் சமயத்தில் புத்தி கை கொடுக்காமல் வேலை செய்யாமல் வேறு ஏதாவது தவறாக செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஏமாந்து போகக்கூடிய நிலை ஏற்படலாம். மனைவி அல்லது கணவருடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். சிலருக்கு மறைமுக ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு. இவை மீனராசி அன்பர்களுக்கானவை. இத்துடன் பாகம் 4 நிறைவு பெறுகிறது. ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.